என்ன அந்த கடத்தல் பண்ணவங்க சட்டத்தின் பேரால் அவங்க அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
இந்த மிஸ்யூஸ்ட் தேர் ஆஃபீஸ், அவங்க அவங்க அலுவலகத்தை அவங்க தவறாக பயன்படுத்தி இருக்கிறாங்க. கூப்பிட்டு இந்த மாதிரி கஸ்டடி டார்ச்சர் பண்ணி, கஸ்டடி டார்ச்சர் கூட கிடையாது.
ம்.
கஸ்டடின்றது எப்போ வரும்னா, ஒரு வேளை ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, ஒரு எஃப்ஐஆர் பதிவாயிருக்கு, அந்த எஃப்ஐஆரின் பொருட்டு விசாரிக்கிறாங்கன்னா கூட நம்ம கஸ்டடி எடுத்துக்கலாம்.
ம்.
இது கிட்டத்தட்ட ஒரு கடத்தல் தான், வெறும் ஓரல் ஸ்டேட்மெண்ட்டு.
ம்.
இப்போ நான் போய் சொல்கிறேன், சார் என்ன அஷ்டான் சார் அவன் அப்படின்னு, யார்ப்பா அடிச்சான்? இவன் தான் சார் அடிச்சான், கூட்டுவா. இது ரவுடி பைய பண்ணுற வேலை இது.
சார், ஆனா கிராமத்துல இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு தானே சார்?
அப்போ அது தப்புங்க.
ம்.
இதுதான் கங்காரு கோட்டுன்றாங்க. அப்போ ஒவ்வொரு ஸ்டேஷனும் வந்து ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
இதுல வந்து எல்லாரும் அந்த கொலைய பத்தி பேசுறாங்க. ஆனா இந்த காணாம போனேன்னு சொன்ன அந்த நகையோ, அதை வந்து யார் எடுத்தாங்க அப்படின்ற ஒரு இன்வெஸ்டிகேஷன் காவல்துறை எடுக்கவே இல்லையோ? இவங்கள வந்து ஒத்துக்க சொல்லி டார்ச்சர் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கலாங்களா?
இல்லை,
ம்.
ஒரு இடத்துல அரசு காப்பாற்றலைன்னா கூட நம்ம சாதி நம்மளை காப்பாத்திடுன்ற வந்து ஒரு தைரியம் நிறைய காப்பாத்திருக்கு.
இல்ல அப்படிலாம் காப்பாத்தி இருக்கா இது வரைக்கும்? ம்.
நம்ம சாதிக்கார ஏடிஜிபி இருக்கிறாரு, நம்ம சாதிக்கார ஐஜியா இருக்கிறாரு, நம்ம சாதிக்கார கமிஷனராக இருக்கிறாரு.
ம். ம்.
அப்படி போய் அட்டாச் ஆகிக்கிற பின்புலம் வந்து தமிழ்நாடு காவல்துறையில் சாதி என்பது வந்து அது கூட இந்த கஸ்டடி டார்ச்சருக்கு ஒரு பெரும் காரணம். ஆனால் துள்ள துடிக்க அடிப்பாங்க, அவன் செத்தாலும் கவலை இல்லைன்னு அடிப்பாங்க, அவன் உயிர் மேலே அக்கறையே இல்லாமல் அடிப்பாங்க.
காரணம் அவங்க ஒத்துக்கணுன்றதுக்காக.
எது இருந்தாலும் அது தப்புங்க.
ம்.
ஒத்துக்கணும்னா என்ன, அவர் தப்பே பண்ணியிருக்கட்டுமே.
ம்.
எந்த ஊழல் குற்றச்சாட்டுல வந்து எந்த அரசியல்வாதியை அடிக்கிறீங்க?
ம்.
ஜெயலலிதாவை நல்லம நாயுடு அடிச்ச விசாரிச்சாரு,
இல்ல.
ராட்டினம் கட்டினாரா ஜெயலலிதாவை?
ம்.
கட்டளையில.
ம்.
செந்தில் பாலாஜி இடி வந்து ராட்டினம் கட்டுச்சா?
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் வழக்கறிஞர் மோகன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், சிவகங்கை மாவட்டத்தில் அஜித்குமார்ன்ற ஒரு இளைஞர் வந்து கஸ்டடியல் டெத் அப்படின்ற ஒரு முறையில் வந்து கொல்லப்பட்டிருக்கார் அப்படின்ற செய்தி தமிழ்நாடு முழுக்க வந்து பேசுபொருளாக மாறியிருக்கு. இது முத தடவை இல்லை, பலமுறை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எப்படி நடந்தது அந்த விஷயம் அப்படின்றது கேள்விக்குறியா இருக்கு சார்.
அதாவது அந்த விஷயம் தொடர்பாக பல விஷயங்கள் பேசிட்டாங்க. இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து, ஒரு வாய்மொழி புகார்லேருந்து ஏன்னா ஒரு க்ரைம், முதல்ல ஒரு குற்றம் நடக்கணும்.
ம்.
அந்த குற்றம் புகாராக புகாராக கிடைக்கணும், இல்லை அவங்க நாலேஜுக்கு அது தெரிய வரணும் அந்த க்ரைம் பற்றி.
ம். ம்.
அந்த புகார் வந்து எஃப்ஐஆராக மாறணும். எஃப்ஐஆர் ஆகிட்ட பிறகு தான் இன்வெஸ்டிகேட் பண்ணணும். ஆனால் இங்கே நடந்தது என்னென்னா, ஒரு வாய்மொழி புகார். அந்த வாய்மொழி புகார்லேருந்து இந்த மாதிரி வந்து நான் காலையில் கோவிலுக்கு போனேன், அங்கே வந்து ஒருத்தரை வந்து பார்க்கிங்க்கு நான் கேட்டுக்கிட்டேன், அவருக்கு வண்டி ஓட்ட தெரியாதுன்னு இன்னொருத்தரை வச்சு ஓட்டினார்.
ம். ம்.
அந்த வண்டிக்குள்ளே நான் வந்து 2500 ரூபா பணமும் 9 பவுன் நகையும் வச்சுருந்தேன். யாருக்கு அவர் தான் திருடி இருப்பாருன்னா அந்த அம்மா சொன்னாங்களான்னு தெரில.
ம்.
ஏன்னா மியர் ஒரு ஓரல் ஸ்டேட்மெண்ட் தான்.
ம்.
காலையிலேயே அவங்க பல இடங்களுக்கு வேற போயிட்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் எந்த ஒரு விசாரணையும் நடத்தாமல் ஒரு இளைஞனை, ஒரு 26 வயது நிரம்பிய ஒரு சாதாரண அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு கோவிலில் வாட்ச்மேனாக வேலை செய்கிற ஒரு இளைஞனை கூப்பிட்டு இந்த மாதிரி கஸ்டடி டார்ச்சர் பண்ணி, கஸ்டடி டார்ச்சர் கூட கிடையாது.
ம்.
கஸ்டடின்றது எப்போ வரும்னா, ஒரு வேளை ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, ஒரு எஃப்ஐஆர் பதிவாயிருக்கு, அந்த எஃப்ஐஆரின் பொருட்டு விசாரிக்கிறாங்கன்னா கூட நம்ம கஸ்டடி எடுத்துக்கலாம்.
ம்.
இது கிட்டத்தட்ட ஒரு கடத்தல் தான்.
ம்.
ஏன்னா ஆமாம், காவல்துறை கடத்தல் தான்.
காவல்துறை கடத்திருக்காங்கன்னு சொல்றீங்க.
நீங்கள் வந்து எந்த ஒரு பதிவும் பண்ணாமல், ஏன்னா காவல்துறை பிடிச்சிட்டு போயிட்டதுனால எல்லாமே அரெஸ்ட் ஆகிடாது.
ம்.
காவல்துறையாக இருந்தாலும் ஒரு அரெஸ்ட்டுனா எப்போ அரெஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குது.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு உங்களை ஒரு காவல்துறை வந்து காவலர் வந்து உங்களை வந்து எவ்வளோ நேரத்துக்கு ஒரு புகாரே இல்லாமல் உங்களை தடுத்து வைக்க முடியுமா?
ம்.
தடுத்து வைக்கிறது தானே. அப்போ வந்து அரெஸ்ட்டுன்றது வந்து ஒரு புகார் வழக்குல இருந்து தான் ஆரம்பிக்கணும். ஆனால் அப்படி ஒன்று நடக்காத போதே இது வெறுமனே கொலை மட்டும் இல்லை, கடத்தல் கொலை வழக்காக தான் இதை நான் பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே வராத போது, அதுவும் காவல் கொட்டடி காவல் நிலையத்துக்குள்ளே இந்த சம்பவம் நடக்கலை. பல்வேறு இடங்களுக்கு 3 முறை 3 இடங்களுக்கு கொண்டு போயிருக்கிறாங்க.
ம்.
இந்த 3 இடங்களுக்கும் கொண்டு போய் டார்ச்சர் செஞ்சுருக்கிறாங்க. அப்போ இதை எப்படி கஸ்டடி டார்ச்சர் நம்ம எடுத்துக்கிறது? இது ஒரு கோல்ட் பிளட்டட் மர்டர், இது ஒரு ப்ரூட்டல் மர்டர், கொடூரமான ஒரு படுகொலை. அந்த கொடூரமான படுகொலை கடத்தலிருந்து ஆரம்பிச்சிருக்குன்ற. என்ன அந்த கடத்தல் பண்ணவங்க சட்டத்தின் பேரால் அவங்க அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
இந்த மிஸ்யூஸ்ட் தேர் ஆஃபீஸ், அவங்க அலுவலகத்தை அவங்க தவறாக பயன்படுத்தி இருக்கிறாங்க. அப்படி தான் இந்த வழக்கை நம்ம பார்க்கணும்.
ம்.
மாறா வந்து இதை வந்து ஒரு காவலுடைய ஒரு பணி நிமித்தமாக செய்யும்போது ஒரு ஆக்சிடென்ட் மாதிரியோ ஒரு விபத்தாவோ ஒரு அசம்பாவித சம்பவமாகவோ இதை நம்ம கருத முடியாது.
ம்.
அதனால இதை நம்ம வந்து கூர்ந்து இதை அந்த கோணத்தில் அணுக வேண்டியதாக இருக்குது. அந்த கோணத்தில் அணுகுனா மட்டும்தான் இதில் நம்ம வந்து உண்மையான குற்றவாளிகளுக்கு நம்ம தண்டனை வாங்கி தர முடியும்.
ம். சார், ஆனால் காவல்துறை தரப்புலேருந்து பல விஷயங்கள் சொல்லப்படுது. நாங்கள் கஸ்டடிக்காக கூட்டு போனோம் விசாரிக்கிறதுக்காக, அந்த இடத்துல அவருக்கு வலிப்பு வந்தது, இந்த மாதிரியான விஷயங்களால தான் அவருடைய ம்.
இல்லை உங்களுக்கு யார் அனுமதி கொடுத்ததுன்றேன். புகார், குற்றம், புகார், புகாரிலிருந்து முதல் தகவல் அறிக்கை, முதல் தகவல் அறிக்கையிலேருந்து விசாரணை, விசாரணையிலிருந்து அடிப்படையாக முகாந்திரம் இருந்தால் கைது, கைதிலிருந்து காவல் நீதிமன்ற அடைப்பு, நீதிமன்ற அடைப்புக்கு சென்ற பிறகு காவல் அடைப்பு கோருதல், காவல் அடைப்பு கோரிய பிறகு காவல் அடைப்புக்கு எடுத்தல், இதுதானே நடைமுறை.
ம்.
ஒருவேளை உங்களால் வந்து இன்கேஸ் ஒரு புகார் வருது இல்லைன்னா இப்படி பண்ணலாம், புகார் முதல் தகவல் அறிக்கை, அதுக்கப்புறம் வந்து காவலில் எடுத்துறீங்க, அரெஸ்ட் பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய அவரை ரிமாண்டு கொண்டு போக முடியாத சூழல் ஏற்பட்டால் 24 மணி நேரம் வரைக்கும் தான் உங்களுக்கு டைம் சட்டம் கொடுத்துருக்கு.
ம்.
23 மணி நேரம் 59 நிமிஷம் 59 செகண்ட், இவ்வளோ தான்.
ம்.
இவ்வளோ நேரம் தான் நீங்கள் ஒருத்தரை வந்து உங்கள் சட்டத்துக்கு உட்பட்டு நீங்கள் வச்சுக்க முடியும்.
ம்.
In case it is a legal அரெஸ்ட்னா கூட.
ம்.
இன்னொன்று, ரொம்ப சமீபத்தில் உச்சநீதிமன்ற தீர்ப்பு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கு, கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட் கொடுக்காம ஒரு கைது பண்ணக்கூடாது.
ஆமா.
அது வந்து breaching of article 21 of the Indian constitution, அரசமைப்பு சட்டத்தின் சட்டக்கூறு 21ஐ மீறுவதாகும், ரைட் டு லிபர்ட்டியை மீறுவதாகும்.
ம்.
ஸோ அப்படிலாம் இருக்கும் பொழுது நாங்கள் காவலில் எடுத்தோம் கொண்டோன்றதெல்லாம் வந்து ஏற்புடையதல்ல.
ம். சந்தேகத்தின் பேர் கூட ஒருத்தரை வந்து விசாரிக்க கூடாதுன்னு சொல்ல வரீங்களா?
இப்பயும் மீண்டும் சொல்கிறேன், புகார் முதல் கம்ப்ளைண்ட் எஃப்ஐஆர் அது ஒன்று நடந்ததா நீங்கள் அந்த புகார்னே ஒன்று வரலையே, வெறும் ஓரல் ஸ்டேட்மெண்ட்டு.
ம். ம்.
இப்போ நான் போய் சொல்கிறேன், சார் என்ன அஷ்டான் சார் அவன் அப்படின்னு ஒன்று, யார் அடிச்சான்? இவன் தான் சார் அடிச்சான், கூட்டுவா, இது ரவுடி பைய பண்ணுற வேலை இது.
சார், ஆனால் கிராமத்தில் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு தானே சார்?
அப்போ அது தப்புங்க.
ம்.
இதுதான் கங்காரு கோட்டுன்றாங்க. அப்போ ஒவ்வொரு ஸ்டேஷனும் வந்து ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
அப்போ இது வந்து ஒரு கங்காரு கோட்டு, நீங்கள் சட்டத்தின்படி செயலாற்றலான்னு அர்த்தம்.
ஆ. சார், சொந்த பந்தத்துக்குள்ளேயே சண்டை நடக்கும். அதை வந்து அவங்க கேஸ் போடுவாங்க, வாபஸ் வாங்குவாங்க. இதுக்கெல்லாம் ம்.
அதை தான் சொல்கிறேன், நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். இப்பயும் சொல்கிறேன், காக்னிசபிள் அஃபென்ஸ், நான் காக்னிசபிள் அஃபென்ஸ்னு இருக்குது.
ம்.
கைது செய்யக்கூடிய குற்றம், கைது செய்யக்கூடாத குற்றம். இப்போ புகார் வந்து என்ன சொல்லுது, என்ன அஃபென்ஸு சொல்லுது?
ம்.
உதாரணத்துக்கு நீங்கள் சொல்கிறீங்க, இந்த மாதிரி என் வரப்புங்க, என் வரப்பில் இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்றீங்க. இது வந்து ஒரு கைது செய்யப்பட வேண்டிய குற்றம் இல்லை.
ம்.
அப்போ ரெண்டு தரப்பை கூப்பிட்டு போய் விசாரிக்கிறதுலே, இல்லை ஒரு தரப்பை கூப்பிட்டு விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் மறுதரப்பை கூப்பிட்டு விசாரிக்கிறது என்பது வேறு.
ம்.
ஆனால் ஒரு கைது செய்யப்பட வேண்டிய குற்றத்தில் முதல் தகவல் அறிக்கை போட்டுட்டு தான் நீங்கள் வந்து விசாரணையை ஆரம்பிக்கணும்.
ம்.
ஏன்னா இல்லை அதுக்கான நேரம் இல்லைன்னா நீங்கள் அதுக்கான இனிஷியேட்டிவ் எடுத்துகிட்டு பண்ணணும்.
புரியுது. ம்.
இல்லை ஒரு காக்னிசன் அஃபென்ஸ் ஒருத்தர் பண்ணிட்டாருன்னா கைது செய்கிற அதிகாரம் இருக்குது காவல்துறைக்கு, அது நான் மறுக்கலை.
ம்.
உதாரணத்துக்கு ஒரு திடீர்னு ஒரு கொலை ஒருத்தர் பண்ணிட்டாருன்னா அப்போ கைது பண்ணலாம், அதுக்கான உரிமை அவங்களுக்கு உண்டு, சட்ட உரிமை உண்டு.
ம்.
ஆனால் ஒரு தெஃப்ட்டு அவங்க மியர் அவங்க என்ன சொன்னாங்கன்னே தெரியல இப்போ வரைக்கும் அது கிரே ஏரியாவை.
ம்.
சரி, எது எப்படி இருந்தாலும் இந்த கொலையை வந்து எப்படி நியாயப்படுத்த முடியும்?
ம்.
ஒருவேளை நான் சொன்ன முறைமையிலே நடந்திருந்தா கூட இந்த கொலையை எப்படி நியாயப்படுத்துவீங்க?
ம்.
அந்த இடத்துல இருந்து நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது.
புரியுது சார். இதில் வந்து எல்லாரும் அந்த கொலையை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் இந்த காணாமல் போனேன்னு சொன்ன அந்த நகையோ அதை வந்து யார் எடுத்தாங்க அப்படின்ற ஒரு இன்வெஸ்டிகேஷன் காவல்துறை எடுக்கவே இல்லையோ, இவங்களை வந்து ஒத்துக்க சொல்லி டார்ச்சர் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கலாங்களா?
இல்லை, இப்போ என்ன பிரச்சனைனா அந்த நகை பற்றினதல்ல பிரச்சனை, இப்படி ஒரு கொலை பண்ணியிருக்கிறாங்க காவல்துறை சட்ட இன்னைக்கு நீதிமன்றத்தில் கூட அதுதான் விவாத பொருளாக இருக்குது.
ம். ம்.
ஏதோ ஒரு இடத்துல ஒரு பெட்டி கடையில் ஒரு காவலாளி அல்லது ஒரு இன்ஸ்பெக்டர் ஒரு சப் இன்ஸ்பெக்டர் ஒரு தன்னிச்சையாக ஒரு இனிஷியேட்டிவாக ஒரு அரெஸ்ட் பண்ணுறாரு, அந்த அரெஸ்ட்டில் இன்வெஸ்டிகேஷன்லாம் அடிக்கிறாரு. அதில் வந்து நம்ம உயர் அதிகாரிகளை குறை சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா வந்து அதை அவங்க சொல்லி தான் செஞ்சாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது.
புரியுது.
ஆனால் இதில் வந்து ஒரு ஓரல் கம்ப்ளைண்ட்டை வச்சுட்டு ஒரு ஸ்பெஷல் டீமை இன்வால்வ் பண்ணுறீங்க பார்த்தீங்களா?
ம்.
ஸ்பெஷல் டீம்ன்றது எதுக்கானது?
ம்.
ஸ்பெஷல் டீமை ஒரு தெஃப்ட் கம்ப்ளைண்ட்டுக்காக, அதுவும் ஒரு தெஃப்ட்டு பற்றின ஒரு ஓரல் கம்ப்ளைண்ட்டுக்காக ஸ்பெஷல் டீமை என்கேஜ் பண்ணுவீங்களா?
ம். ம்.
அப்போ இது வந்து ஒரு மேலதிகாரிகளோட இன்ஃப்ளூயன்ஸால் நடந்திருப்பதற்கான வாய்ப்புகளை, சந்தேகங்களை எழுப்புது.
புரியுது.
அந்த கோணத்துல இருந்தும் இதை நம்ம பார்க்கணும். அதனால் இது யார் கடத்தினா, இது கடத்தினது யார், அந்த விவகாரங்களுக்குள்ளேயே நான் போகல.
புரியுது.
ஒருவேளை இந்த தம்பியே கூட, இவரே கூட கடத்தியிருந்தா கூட, இந்த நபரே கூட கடத்தியிருந்தா கூட அவரு கொல்லப்பட்டிருக்க கூடாது.
ம். ம்.
நம்மக்கிட்ட முதல்ல அந்த கல்ச்சர் வரணும். நம்ம இந்த விவாதங்களை கூட முறையாக நடத்துகிறோமான்னு தெரியல. அவர் கடத்தினாரா இல்லையான்றதை நோக்கி போகக்கூடாது.
ம்.
அவரை ஏன் இங்கே அடிச்ச, ஏன் ஒருத்தவங்களை வந்து கைது பண்ணிட்டு வந்தீங்கன்னா கையை உடைக்கிறீங்க, காலை உடைக்கிறீங்க, அந்த நோக்கத்துலேருந்து தான் நம்ம விவாதங்கள் தர்க்கங்கள் இருக்கணும்.
ம். ம். புரியுது.
இந்த மாதிரி நம்ம விசாரணைகள் இருக்கக்கூடாது.
புரியுது சார். சமீபத்தில் கூட வந்து சென்னை உயர்நீதிமன்றம் வந்து சொல்லியிருந்தது, பாத்ரூம் வழுக்கி வந்து குற்றவாளிகள்லாம் விழுறாங்கன்னா அந்த அளவுக்கா அந்த பாத்ரூம் இருக்கு, ஓ இந்த மாவுக்கட்டுக்கு பின்னாடி இருக்கிற மர்மம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க.
ஒருத்தர் வந்து ரொம்ப சமீபத்தில் தகவல் அறியும் உரிமை சட்டத்துக்கு கீழே பல தகவல்கள் கோர்றாரு.
ம்.
அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, உங்கள் பாத்ரூம்லாம் ரொம்ப ஸ்லிப்பரியாக இருக்கா, அது அது செலவு செய்கிறதுக்கு எதனா ஒதுக்கீடு பண்ணிங்கன்னா ரொம்ப அது, ஏன்னா இந்த தகவல்கள் ரொம்ப அதிகமாக வர இதை ஒரு எல்லலோடையே கேட்டிருக்கிறார்.
ம். ம்.
அதுக்கான தகவல் கிடைக்கப்பெறல அவருக்கு.
ம்.
அதனால் அவர் உயர்நீதிமன்றம் வரைக்கும் போக வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கு.
ம்.
இதை வந்து நியூஸ் மினிட் தமிழ் வந்து ரொம்ப விரிவாகவே பதிவு பண்ணியிருக்காங்க. ஷபீர், செய்தியாளர் ஷபீர் குறிப்பாக.
ம்.
ஏன்னா இது மேலே வந்து மக்களுக்கு வந்து ஒரு போதிய அக்கறை இல்லை.
ம்.
செத்தா மட்டும்தான் நம்ம பேசுகிறோம், சாவலைன்னா நம்ம பேசுறதில்ல.
ஆமாம்.
கை உடைக்கிறது கால் உடைக்கிறது நம்மளுக்கு பிரச்சனையே இல்லை, சுட்டு கொல்றது நம்மளுக்கு பிரச்சனை இல்லை.
ம்.
ஏன்னா அவங்க மேலே குற்ற பின்னணி இருக்குது.
ம்.
நம்ம வந்து ஒரு மனித உரிமை கண்ணோட்டம் நம்மக்கிட்ட என்னைக்கு வளருதோ அன்னைக்கு தான் வந்து நம்மளோட, ஏன்னா அந்த அஜித்துக்கு நம்மள மாதிரி ஒரு அண்ணனோ தம்பியோ யாரோ ஒருத்தர் இருப்பாங்க.
ஆமாம்.
இப்போ நம்ம வீட்டில் நாளைக்கு இது மாதிரியான ஒரு சம்பவம் நடக்க வாய்ப்பு இருக்குது. நாளைக்கே கூட, நாளைக்கு நைட்டு கூட வந்து என் வீட்டிலேருந்து ஒருத்தர் போகலாம், சும்மா நைட்டு ஒரு நைட் ஷோ பார்த்துட்டு வரலாம் 1 மணிக்கு.
ம்.
போலீஸ்காரங்க வந்து கொஞ்சம் ரூடாக பிஹேவ் பண்ணலாம்.
ம்.
அப்போ அவரும் வந்து கொஞ்சம் எக்ஸஸாக பேசலாம். அதில் வந்து ஈகோவில் வந்து அவரை நைட்டு ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போகலாம்.
புரியுது. ம்.
கூப்பிட்டு போயிட்டு அடி அடின்னு அடிச்சு கொல்லலாம்.
ம்.
இது நடக்கும்.
புரியுது.
நீங்கள் இன்னைக்கே கேள்வி கேட்கலன்னா நாளைக்கு நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒன்று நடக்கும்.
ம்.
ஏன்னா பெனிக்ஸ் ஜெயராஜ் வழக்கு என்பது வந்து ஒரு ஈகோலேருந்து நடந்த கொலை தானே அது.
ஆமாம்
ஸோ அப்படி தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது.
சார். அப்போது வந்து ஃபெலிக்ஸ் ஜெயராஜுக்கே நடந்தது. இப்போது கிட்டத்தட்ட இந்த ஆட்சியில் 24 பேர் வந்து கஸ்டடியல் டெத் ஆயிருக்காங்கன்னு சொல்லிட்டு சமீபத்தில் விக்னேஷ்னு ஒரு வழக்கறிஞர் கூட வந்து இந்த சம்பவத்திற்கு உள்ளாகியிருக்காருன்னு சொல்லிட்டு பார்க்குறோம். எப்படி பார்க்குறீங்க சார் இதை?
24 இல்லை, பீப்புள்ஸ் வாட்ச் அமைப்பின் தகவல் படி 33 பேர் வந்து இது வரைக்கும் இந்த ஆட்சி பொறுப்பேற்று காவலாளிகளால், அதாவது காவல்துறையால் கொலை செய்யப்பட்டுள்ளனர்.
ம். ம்.
அதில் விக்னேஷ் வழக்கறிஞர் கிடையாது, அவர் வந்து ஒரு சாதாரண குதிரை ஓட்டும் தொழிலாளி.
ம்.
அவர் வந்து ஒரு நைட்டு நள்ளிரவு நேரத்தில் சென்னையை சுற்றி வலம் வந்திருக்கிறாரு. அவர்கிட்ட ஆயுதம் இருந்தது, அது இருந்ததுன்னு சொல்லி அவரையும் போட்டு அடி அடின்னு அடிச்சு இப்போ விக்னேஷ் பிரச்சனையில் நம்ம வாயை திறக்கல. காரணம் அவர் வந்த ஏரியா வந்து நம்மளுக்கு பிடிக்காத ஏரியா.
ம்.
அவருடைய சாதி பின்புலம் நம்மளுக்கு பிடிக்காத, நம்மளுக்கு வந்து ஒரு காழ்ப்புள்ள சாதி, நம்மளுக்கு வந்து முன்கருத்து நிலை இருக்குது அந்த சாதியை பற்றி.
ம். ம்.
ஸோ அதனால நம்ம என்ன முடிவு கொண்டோன்னா அவர் குற்றம் பண்ணியிருப்பார், அப்போ he deserves to be murder அப்படின்னு நம்மளே ஒரு முடிவுக்கு வந்துட்டோம்.
ம். புரியுது.
அதனால தான் விக்னேஷ்க்கு நம்ம குரல் கொடுக்கல.
ம்.
ஆனால் நம்ம வந்து விக்னேஷ்களும் வந்து அநீதியாக தான் கொலை செய்யப்பட்டார்கள்.
ம்.
எப்படி அஜித் அநீதியாக கொலை செய்யப்பட்டாரோ விக்னேஷும் அநீதியாக தான் கொலை செய்யப்பட்டார்.
ஆனா இந்த சம்பவத்துக்கு வந்து 5 பேரை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, கைது பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் எஸ்பி எல்லாம் மாத்திருக்காங்க.
இல்லை, இந்த டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன்றது வந்து அது வந்து ஒரு போதுமானது கிடையாது. அது வந்து காவல்துறையினரை வந்து என்றைக்குமே வந்து அதை வந்து அச்சுறுத்தாது, இல்லை சரியாக பணி செய்ய நிர்பந்திக்காது.
ம்.
இப்போ பல்வீர் சிங்க்கு எல்லாரையும் வந்து பல்லு பிடுங்கினான் பல்வீர் சிங்.
ஆமா.
ஆனால் அவன் வந்து ஒரு மனநிலை சரியில்லாத நபர்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
Is might be a psycho. மிக நிச்சயமாக அவன் வந்து ஒரு மனநோயாளியாக இருப்பதற்கான அத்தனை வாய்ப்பும் இருக்குது.
ம்.
அவருக்கு வந்து மனநல மருத்துவம் கொடுத்து கீழ்ப்பாக்கு மனநல மருத்துவமனையில் அவருக்கு என்ன மனநோய் இருக்குன்னு பரிசோதிச்சணும் முதல்ல.
ம்.
ஆனால் அதெல்லாம் பண்ணலை. மாறா வந்து நம்ம வந்து அவரை வந்து காத்திருப்போர் பட்டியலை போட்டு இன்னும் கொஞ்ச நாள் பணியை கூட கொடுத்துருவாங்க. அவருக்கு ஒரு ப்ரொபேஷனரி ஆஃபீஸராக இருக்கிறாரு.
ம்.
அந்த ஒரு ஒரு அந்த பீரியடில் கூட அவர் வந்து இந்த மாதிரி பண்ணுறாருன்னா அப்போ நாளைக்கு வந்து வேலை வந்து உறுதி செய்யப்பட்ட பிறகு எந்த அளவுக்கு பண்ணிப்படுறேன். இந்த உயர் அதிகாரிகள் பிரச்சனையில் வந்து அரசுகள் வந்து ரொம்ப மெத்தன போக்காக தான், ரொம்ப இலகுவாக தான் கையாளுறாங்க.
ம்.
அவங்கள ஒருபோதும் பணியிட மாற்றமோ காத்திருப்போர் பட்டியலோ அவங்கள அச்சுறுத்தவே அச்சுறுத்தாது. அதுக்கு பேர் கூட சஸ்பென்ஷன் கிடையாது, காத்திருப்போர் பட்டியல்.
ம். ம்.
இன்றைக்கே அவர் எஸ்பி தான்,
ம்.
புரியுதுங்களா? இன்றைக்கே அவர் எஸ்பி தான்.
புரியுது.
ஆனால் சார்ஜ் இல்லாத எஸ்பி, அவருக்கு ஆஃபீஸ் கிடையாது, அவ்வளோதான்.
ம். புரியுது.
ஆனால் அவர் எஸ்பி தான்.
ம். சார்
ஸோ அது எப்படி அவரை பயமுறுத்தும்? முறுத்தாது.
புரியுது. இந்த விஷயத்துல வந்து 50 லட்சத்திற்கு மேல வந்து பேரம் பேசப்பட்டதா, டிஎஸ்பியே நேரடியா வந்து பேரம் பேசப்பட்டதா சொல்றாங்க.
ஆமாம், மானாமதுரை டிஎஸ்பியும் திமுகவின் ஒன்றிய கவுன்சிலரும் உறவின் நாடார் முறைன்னு ஒரு மண்டபத்தில் அந்த அம்மாவையும் தம்பியையும் கூப்பிட்டு நிற்க வச்சு ஊர் மக்கள் முன்னிலையில் 50 லட்ச ரூபா பேரம் பேசியிருக்கிறாங்க.
ஆமா. ம். ம்.
இந்த கட்ட பஞ்சாயத்தை போலீஸ் எல்லா இடங்கள்லையும் பண்ணுது, எல்லா வழக்குகளையும் பண்ணுது. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த வழக்கில் சம்மந்தப்பட்ட போலீஸ்காரர்கள் அந்த டிஎஸ்பியும் அந்த ஒன்றிய கவுன்சிலரும் என்ன சாதின்னு விசாரிக்கணும். ஒருவேளை சாதி பாசத்தில் இப்படி பண்ணாரா, அதை கூட அந்த கோணத்தில் கூட நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
ம். சார் இப்படிலாம் நம்ம போக வேண்டிய அவசியம் இருக்கா என்ன?
ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா இது சாதிகளின் நாடுங்க. இங்கே வந்து வந்து ஒவ்வொரு போலீஸ்காரங்களை என்ன தைரியத்தில் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்களா? இந்த மாதிரியான எக்ஸசிவ் போலீஸ் ஆக்ஷன்லாம் ஒரு இடத்துல அரசு காப்பாற்றலைன்னா கூட நம்ம சாதி நம்மளை காப்பாற்றிடுன்ற வந்து ஒரு தைரியம் நிறைய காப்பாற்றிருக்கு.
ம். இல்ல அப்படிலாம் காப்பாத்தி இருக்கா இது வரைக்கும்? ம்.
நம்ம சாதிக்கார ஏடிஜிபி இருக்கிறாரு, நம்ம சாதிக்கார ஐஜியாக இருக்கிறாரு, நம்ம சாதிக்கார கமிஷனராக இருக்கிறாரு.
ம். ம்.
அப்படி போய் அட்டாச் ஆகிக்கிற பின்புலம் வந்து தமிழ்நாடு காவல்துறையில் சாதி என்பது வந்து அது கூட இந்த கஸ்டடி டார்ச்சருக்கு ஒரு பெரும் காரணம்.
இந்த அஜித்தினுடைய படுகொலைக்கும் பின்புலமா சாதி இருக்கும்னு சொல்றீங்களா?
தமிழ்நாட்டு காவல்துறை நான் அது மெயின் காரணம்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
ஆனால் இவர்கள் காப்பாற்றப்படுவதற்கு பின்னால் சாதி ரோல் ப்ளே பண்ணும்.
ம். புரியுது சார். நீங்க சாதி அடிப்படையில வந்து காவல்துறை அணுகுறாங்கன்னு சொல்றப்போ, சமீபத்தில் ஏடிஜிபி ஜெயராமனும் வந்து இந்த மாதிரியான கேஸ்ல மாட்டி கைது செய்யற அளவுக்குலாம் போனார். அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு போயிட்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அவர் மேலேயும் இந்த மாதிரியான ஒரு இது இருக்குல்ல.
சரி, நீங்கள் அதில் அவ்வளோ சென்சிட்டிவாக இருந்தீங்களா?
ம்.
நீங்கள் ஏடிஜிபி ஜெயராமன் வழக்கு எடுத்ததுனால சொல்கிறேன், அவ்வளோ சென்சிட்டிவாக இருந்தீங்க.
ம்.
அப்டெக்ஷன், அவர் காரை யூஸ் பண்ணிக்காரு, எஸ் மிஸ்யூஸ்டு his office அப்படி இப்படின்னா இருந்தீங்களா?
ம்.
அதே தானே இதில் நடந்தது. ஏன் அந்த சென்சிட்டிவ் இதில் வரலாம்?
சரி, அதுக்கும் இதுக்குமான வேறுபாடு என்னன்னு நினைக்கிறீங்க?
அதில் யாரும் கொல்லப்படலை. சாரி,
அதுக்கும் இதுக்குமான வேறுபாடு என்னன்னு நினைக்கிறீங்க?
அதில் வந்து வந்து அவர் கார் கொடுத்துருக்கிறாரு.
சரி.
இதில் வந்து டிஎஸ்பி வந்து அவங்க போலீஸை கொடுத்துருக்கிறாரு.
ம்.
அதை விட இது ரொம்ப சீரியஸ்.
ம்.
அவர் கொடுத்துருக்கிறாரான்றது கன்ஃபார்மாக தெரியல. சரி, கொடுத்தாருன்னு வச்சுப்போம்.
ம். ம்.
இதில் கொடுத்தாருன்றது கன்ஃபார்மாக இருக்குது,
ம்.
மெய்ப்பிக்கப்பட்டிருக்கு.
ம்.
ஏன்னா அவங்களோட ஸ்பெஷல் டீம் தான், டிஎஸ்பியோட ஸ்பெஷல் டீம் தான் இதில் நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறாங்க.
ம்.
அப்போ அதை நம்ம சீரியஸாக தானே பார்க்கணும்.
ம்.
We are so intolerant. நாங்கள் வந்து ஏடிஜிபி ஜெயராமனை கைது பண்ண திராவிட மாடல் அரசுன்னெலாம் பீத்தனீங்களா?
ம்.
அந்த பீத்தல் இங்கே எங்கே போச்சுன்னு கேட்குறோம்.
ஒரு வார காலத்துல மாறிச்சு. ம்.
அது நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
அப்போ ஜெயராமனை வந்து ஒரு சாதியாவோ இல்லை இந்த டிஎஸ்பியோ அந்த எஸ்பியோ ஒரு சாதியாவோ தமிழ்நாடு அரசு திராவிட முன்னேற்ற கழகம் பார்க்குது.
இல்லை, நான் சாதின்றதை தாண்டி அவங்களுக்கு வேண்டிய வேண்டாத காவல்துறை. நான் சாதின்னு சொன்னது எதன்னா, இந்த மாதிரியான காவலர்கள் வந்து அவங்கவுங்க சாதிக்கார அரசியல்வாதிகளோடும் சாதிக்கார உயர் அதிகாரிகளோடும் போய் அனெக்ஸ் ஆயிடுறாங்கன்ற அதுக்காக அதை சொல்ல வந்தேன்.
ஓ. ம். ம்.
ஏடிஜிபி ஜெயராமன் சாதியினால் ஒடுக்கப்பட்டாரு, இவர் சாதியினால் அப்படின்னு நான் சொல்ல வரல. அவர் ஏடிஜிபி ஜெயராமன் என்ன சாதின்னு எனக்கு தெரியாது, இவரும் என்ன சாதின்னு தெரியாது.
ம். ம். புரியுது.
ஒரு உதாரணத்துக்காக இந்த மாதிரி இந்த மாதிரி கங்காரு கோட்டு வந்து சாதி பலம் இருக்கிறவங்கனால மட்டும்தான் இந்த மாதிரி பேரெல்லாம் நடத்த முடியும்.
ம்.
ஒருவேளை அந்த லோக்கல்ல இருக்கிற ஒரு பெரும்பான்மை சாதி சமூகத்தை சார்ந்தவரா அந்த டிஎஸ்பி இருப்பதற்கான அத்தனை வாய்ப்புகளும் இருக்கு. அதனால தான் அவரால் அந்த மண்டபத்துக்குள்ள ஊர் மக்களை கூட்டி வச்சு ஒரு பஞ்சாயத்து நடத்துவதற்கான பலமும் அந்த நடத்தின அந்த விதமும் இருந்திருக்கும், அதுக்கான வாய்ப்பும்.
புரியுது. புரியுது சார். இந்த ஸ்டோரியை ஒட்டுமொத்தமாக நம்ம பார்க்குறப்போ கிட்டத்தட்ட ஜெய்பீம் படம் போலவே வந்து பிரதிபலிக்குது. அதை எப்படி சார் பார்க்குறீங்க? இந்த பாம்பு பிடிக்க போகிறவர் வந்து நகை திருடினது போல ஒரு வாட்ச்மேனாக இருந்தவர் நகையை திருட்டாருன்னு சொல்லி கஸ்டடியில் டெத்து.
இல்லை, எப்போவுமே வந்து போலீஸாருக்கு வந்து அவங்களால வந்து எந்த குற்றங்களையும் நிரூபிக்க முடியலன்னா அவங்களுக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு அந்த அந்த இப்போ குற்ற சம்பவத்தில் தெரிந்தோ தெரியாமலோ ஏதோ ஒரு வகையில் கொஞ்சம் சந்தேக கண்ணோட்டத்தோடு ஒரு எளியவன் பார்க்கப்பட்டால் கூட, தொடர்பு படுத்தப்பட்டால் கூட அந்த எளியவனை தான் போய் டார்கெட் பண்ணுவாங்க.
ம். ம். இல்லை, அவங்களை கொல்லணுன்றது அவங்க முயற்சியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கொல்லணும்னு அடிக்க மாட்டாங்க, ஆனால் துள்ள துடிக்க அடிப்பாங்க. அவன் செத்தாலும் கவலை இல்லைன்னு அடிப்பாங்க, அவன் உயிர் மேலே அக்கறையே இல்லாமல் அடிப்பாங்க.
காரணம் அவங்க ஒத்துக்கணுன்றதுக்காக.
எதுவாக இருந்தாலும் அது தப்புங்க.
ம்.
ஒத்துக்கணும்னா என்ன, அவர் தப்பே பண்ணியிருக்கட்டுமே, எந்த ஊழல் குற்றச்சாட்டில் வந்து எந்த அரசியல்வாதியை அடிக்கிறீங்க?
ம். ம்.
ஜெயலலிதாவை நல்லம நாயுடு அடிச்சா விசாரிச்சாரு?
இல்ல.
ராட்டினம் கட்டினாரா ஜெயலலிதாவை?
ம்.
கட்டளையில்.
ம்.
செந்தில் பாலாஜி இடி வந்து ராட்டினம் கட்டுச்சா?
ம்.
இருக்கிற ஆதாரங்களை வச்சு தானே இப்போ இது பண்ணுறாங்க.
ஆமா.
அப்போ தெஃப்ட்லேயும் வந்து ரெக்கவரி பண்ண முடியும். சாட்சிகள் பொய் சொல்லலாம், சாட்சியங்கள் பொய் சொல்லாதுன்னுவாங்க.
ம்.
இப்போ சூழல் அப்படியே தானே இருக்குது. உங்களுக்கு வந்து அங்கே அந்த கோவிலில் சிசிடிவி கேமரா இருக்குது, அதையெல்லாம் போய் எஸ்பி வந்து மறுநாள் வந்து செக்யூர் பண்ணியிருக்கிறாரு.
ம். ம்.
இதெல்லாம் நம்ம அப்படி தான் அணுகணும்.
புரியுது சார். பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றிங்க சார்.